Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலவேளையில வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை நேசிக்கிறார். உங்களை எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்களும் விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில சகல சூழ்நிலை கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திட மனதா இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு திடமனதை கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அந்த காத்திருத்தல் என்றால் கர்த்தரை நம்பியிருத்தல், கர்த்தர் மேல் பற்றுதலாயிருத்தல், கர்த்தரை சார்ந்திருத்தல், கர்த்தருடைய வார்த்தையை நம்பி விசுவாசத்தோடு காணப்படுதல். இது எல்லாவற்றுக்கு நடுவில் தான் ஒரு குழப்பம் உண்டு, ஒரு சந்தேகம் உண்டு, ஒரு பயம் உண்டு, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையை சத்துரு கொண்டு வருவான். சோர்ந்து போய் விடுவார். இவ்வளவு தடையா, இவ்வளவு காலம் தாமதமா, ஏன் கர்த்தர் என் வாழ்க்கையில் இதெல்லாம் அனுமதிக்கிறார், ஏன் இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு துக்கம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு வேதனை, ஏன் இப்படிப்பட்ட ஒரு இழப்பு, ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஒரு வேதனை, பலவீனம், இப்படி பல விதத்திலே கேள்விகளையும் சந்தேகங்களையும் கொண்டு வருகிற சூழ்நிலை நடுவில தான் ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதா இருங்கள். காரணம் என்ன? ஆண்டவர் வார்த்தையை நாம் நம்பியிருக்கும் பொழுது ஒரு திடமனதை கொடுக்கிறார். காத்திருக்கிற காலங்கள் நிச்சயமாய் ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவு கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றும். அல்லேலூயா. அந்த இடைப்பட்ட காலத்துல சோர்வு வரும், பலவீனம் வரும், போராட்டம் வரும், விசுவாசமே இல்லாமல் போக பண்ணுகிற சில சூழ்நிலைகள் வரும். மற்றவர்கள் மூலமாய் சில வார்த்தைகள் சோர்வடைய பண்ணும். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அப்படியானால் பலப்படுத்துவார் என்ற அர்த்தம். யார் என்ன சொன்னாலும் கலங்காதிருங்கள். எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்த என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். பாருங்கள், பொறுமையுடன் காத்திருத்தல்.
கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நான் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஒரு புது பலன் உண்டு. ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போற உங்களுடைய தேவைகள், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்கள் வேண்டுதல், உங்களுடைய காரியங்கள், குடும்பம், பிள்ளை, வேலை, சம்பாத்தியங்கள், எல்லா காரியத்திலும் கொஞ்ச காலம் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் எப்பொழுது வாக்கு பண்ணாரோ அதை பிடித்து ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காத்திருக்கிற காலங்கள் ஜெபம், ஜெபம், ஜெபம். தேவனுக்கு பிரியமானது ஜெபம். கர்த்தரை ஸ்தோத்தரித்து ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது வாக்குத்தத்தங்களை பிடித்து நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்கள் காரியங்கள் எதுவா இருந்தாலும், நீங்கள் இதுவரை காத்திருக்கிறவர்களாய் இருந்தாலும் திடமனதாயிருங்கள். கர்த்தர் இப்பொழுது உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய இந்த நாளில கூடியிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை ஒருபோது வெறுமையா திரும்புவதில்லை. இவ்வளவு காலம் காத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதத்துக்காக, நன்மைக்காக, விடுதலைக்காக ஆண்டவரே, ஒரு மேன்மைக்காக, ஒரு ஆண்டவரே, எல்லா விதத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மிடத்திலே ஆண்டவரே சொன்ன விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் தாமே காண்கிற தேவனாய் பொறுப்பெடுத்ததுக்காக நன்றி. இந்த காத்திருக்கிறதில் மத்தியில இன்னும் ஸ்திரப்படுத்தும், இன்னும் திடமனதை தாரும். இந்த காலகட்டத்திலே சோர்ந்து இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் எடுத்து போட்டு எல்லாவற்றிலிருந்து ஒரு திட மனதை கொடுத்து நீர் ஒவ்வொரு இருதயத்தை உம்முடைய வார்த்தையினாலே, உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய கரத்தினாலே, உம்முடைய பலத்தினாலே ஸ்திரப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இன்னும் காத்திருக்க, இன்னும் பலனடைய, இன்னும் பெற்றுக்கொள்ள கர்த்தரால தகுதிப்படுத்தப்பட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தொடுவீராக. எந்த விதத்திலும் சத்துரு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சோர்வடைய பண்ணாதபடி, திடன்கொள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னபடி கர்த்தர் எல்லா நிலையிலும் கூட இருந்து நடத்தி ஆசீர்வதியும். காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னபடி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.